வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது திருத்தணியில் பழைய தர்மராஜா சாலையில் உள்ள அருள்மிகு மனோன்மணி உடனுறை சதாசிவலிங்கேஸ்வரா திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இயற்கை எழில் கொஞ்சும் சூழலில் அமைதியான இடத்தில் அழகாக அமைந்துள்ளது இந்த திருக்கோயில். அடர்ந்த மரங்களும் அழகிய குளமும் அழகுக்கு அழகு சேர்க்கிறது. குளத்தின் நடுவே மிகப்பெரிய சிவபெருமானின் சிலை அமைய பெற்றுள்ளது. குளத்தை சுற்றிலும் நடைபாதை அமைத்து பொதுமக்கள் நடைப்பயிற்சிக்காக வைத்துள்ளனர். இயற்கை எழில் சூழ்ந்த இந்த இடத்தில் மனதுக்கு அமைதி தரும் இந்த ஆலயத்தை தரிசிப்பதும் வழிபடுவதும் சுக அனுபவமாக இருந்தது. சிவபெருமானின் அழகிய தோற்றம் எல்லோரையும் கவரும். இந்த கவின்மிகு காட்சிகளை நீங்களும் கண்டு ரசியுங்கள். யோக சனீஸ்வர பகவானுக்கு இங்கு தனி சன்னதி உள்ளது. நவகிரகங்களும் இங்கு இருக்கின்றன. ஸ்வர்ண பைரவருக்கும் தனி சன்னதி உள்ளது. கருவறையில் சதாசிவலிங்கேஸ்வரர் எழுந்தருளியுள்ளார். வெளிப்புறத்தில் நால்வருக்கும் சன்னதி உள்ளது.
கருவறைக்கு வெளியில் வலதுபுறத்தில் ஸ்ரீ பால விநாயகர் வீற்றிருக்கிறார். இடதுபுறம் முருகன் இருக்கிறார். கருவறையின் உள்ளே மனோன்மணி தாயார் இருக்கிறார். வெளிப்புற மண்டப சுவர்களில் அருள்மிகு கிருபானந்த வாரியார், அருள்மிகு வள்ளலார் உருவங்கள் ஓவியமாக தீட்டப்பட்டுள்ளன. நெடிதுயர்ந்த மரங்கள் சுற்றுச்சூழலை சுகமாக்கி நல்ல அதிர்வுகளை மனதில் பதிய வைக்கின்றன. திருத்தணிக்கு வரும்போது ரயில் நிலையம் அருகில் உள்ள இந்த சிவன் கோவிலுக்கும் வர தவறாதீர்கள். நிச்சயம் உங்கள் மனதிற்கு பிடிக்கும். இந்த ஆலய பதிவு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் Tamil Mugil சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு எப்போதும் தமிழ் முகிலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.